Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஹாலிவுட்லேயும் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இங்கிலீஷ் வெர்ஷன்லேயும் இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளும் நடந்துருக்கு. சன் பிக்சர்ஸ் அதற்கான முதற்கட்ட வேலைகளை துவங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜெயிலர் படத்தோட வெற்றி உங்களுக்கு தெரியும். So seven hundred crores plus பார்த்தீங்கன்னாக்கா அந்த படம் வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணியிருந்தது. அந்த வகையில் பார்க்கும்போது செகண்ட் பார்ட்டோடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவே தெருகி விட்டுருந்தாங்க. கண்டிப்பாக இந்த படம் ஆயிரம் கோடி அசால்ட்டாக அடிக்கணும்ன்றதான் ட்ரேட் வட்டாரத்தில் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ sun pictures என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து உலக தரத்துக்கு எடுத்துன்னு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கிலீஷ் வெர்ஷன்லேயும் இது வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ கூலி ஒரு பக்கம் சைலண்டாக சம்பவம் பண்ணியிருக்கும் போது ஜெயிலர் இறங்கி அடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இப்போ லேட்டஸ்டான அப்டேட், ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் பிரியங்கா மோகனும் ஸ்ரீலீலாவும் நடிக்கிறாங்க அப்படின்ற லேட்டஸ்டான அப்டேட் அப்டேட் வந்திருக்குங்க. முக்கியமான ரோல் அவங்க பண்றாங்க. அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்துருக்கு, டிஸ்கஷன் போயின்னு இருக்கு. ஸோ கூடி சீக்கிரத்தில் அதுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்துருக்கு. ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி கேஸ்ட் அண்ட் குரூ பற்றின ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு அப்படின்ற தகவல் வந்துன்னு இருக்கு. இந்த நிலையில தான் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து ஒரு முக்கியமான ரிப்போர்ட் ஒன்று எடுக்க சொல்றதுக்காக ஒரு தகவல் வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் பண்ணலாம், ஒரு பெரிய அடி. நம்ம தமிழ் சினிமா வந்து எல்லாருமே என்ன சொல்லிருக்காங்க, ஒரு ஆயிரம் கோடி கூட அடிக்கல, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஆயிரம் கோடி அடிச்சிட்டாங்க, நீங்க இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நக்கலா பேசினுக்காங்க. இந்த தடவை வந்து நம்ம யாருன்னு காட்டணும். எப்படி எந்திரன் டூ பாயிண்ட் எல்லாம் வரும்போதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமா வாயை பொழந்துன்னு பார்த்தாங்களோ அதை விட பயங்கரமா நம்ம இந்த தாட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலர் செகண்ட் பார்ட் சம்பந்தமாக சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்று தான் ஹாலிவுட்லையும் படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. அது இல்லாமல் சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த புஷ்பா செகண்ட் பார்ட்டோடைய வசூல் கணக்கு என்ன, உண்மையான வசூல் கணக்கு என்ன, ப்ரொடியூசர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மையான வசூல் கணக்கு என்ன, நார்த் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஓடி இருக்கு, ஸோ அதோட கலெக்ஷன் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கேட்டதாகவும் அதை வச்சு சில டார்கெட்லாம் இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஆயிரம் கோடின்னு பேசிருக்கோம், ஜெயிலர் செகண்ட் பார்ட்லாம் ஆயிரம் கோடிக்கு மேலே தான் அவங்க டார்கெட்டை இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமான சில டிஸ்கஷன், எந்த அளவுக்கு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு டிஸ்கஷன் ஓடின்னு இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் சொல்லி வச்ச மீறி ஆயிரம் கோடி ஈஸியாக அடிச்சிடும். ஆனா இவங்க அதை தாண்டி ஒரு பெரிய டார்கெட் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். காரணம், புஷ்பா செகண்ட் பார்ட்டோட சக்சஸ் எந்த அளவுக்கு ரீச் அவுட் ஆயிருக்கு, ப்ரொமோஷன் எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு படமும் நல்லா ஓடி இருக்கு, எந்தெந்த ஜோன்ல எல்லாம் நல்லா கலெக்ட் பண்றதை வச்சு இவங்க சன் பிக்சர்ஸ் ஒரு தனி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி பக்காவா பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தை வந்து வேற லெவலில் கலக்க போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.